ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக சிம்ம ராசிக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சுழற்றி அடிக்கிற மாதிரி சுக்கிரன் வலுவாக வந்து உக்காந்துருக்கிறாரு. அடுத்த பத்து நாட்களுக்கு பயங்கர எச்சரிக்கை. அசரீரி வாக்கு மூலம் இதுதான் நடக்கும் என்பது சிம்ம ராசிக்கு சில தாள்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் தமிழ் மாதத்தில் ஐந்தாவது மாதமான ஆவணி மாதம் முடிந்து ஆறாவது மாதமான புரட்டாசி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் சாதாரண மாதம் கிடையாது. கிரகங்களிடையே மிக முக்கியமான சேர்க்கை நடைபெறக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். இந்த மாதத்தில் சமீபத்தில் தான் வந்து சூரிய கிரகணமானது நடைபெற்றது. இந்த கிரகணம் மட்டும் இல்லாமல் மகாலயபட்சம் அமாவாசையும் வந்தது. இதனோடு சேர்ந்து கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்றதுனால குறிப்பிட்ட யோகங்கள் உருவாகுது. இந்த யோகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பலனை கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய பலனை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் சிம்மம் ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். சிம்மம் ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நமக்கு அதிர்ஷ்டத்துக்கும் சரி, நமக்கு ஆபத்துக்கும் சரி, அதுக்கு கிரகங்கள் தான் மெயின் காரணமாக இருக்குது. கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் அதிர்ஷ்டமானது தானாக தேடி வரும். அதே கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் அதிர்ஷ்டத்துக்கு பதிலாக ஆபத்து தான் வரும். இந்த மாதிரி நம்மளுக்கு கிரகங்களால் தான் எல்லாமே நடக்குது. அதனால் எப்படி கிரகங்கள் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறத இந்த இதில் தெரிஞ்சு இதற்கேற்ப சிம்ம ராசிக்காரங்க பத்து நாட்கள் கவனமாக இருங்க. ஆக்சுவலி ஃபஸ்ட்டு கிரகங்கள் எப்படி சேருது அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல கிரகங்கள் சேருவதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா கிரகங்களால் தானே எல்லாமே நடக்குது. ஸோ கிரகங்கள் சேர்வதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டா இந்த கிரகங்கள் சேர்றதுனால தான் நம்ம ராசிக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். அதனால் கிரகங்கள் சேர்றதை வந்து ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கிரகங்கள் சேருவது என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிற விவரங்களை எல்லாம் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கான பலன்கள் வந்து உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு சொல்கிறது தெளிவாக புரியும். ஸோ சிம்ம ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு கிரகங்கள் சேர்றதை பற்றி பார்க்கலாம். புரட்டாசியில் கிரகங்கள் சேர்றதுனால கவனமாக இருக்கணுங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது. உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க.
ஆவணி மாதம் நிறைவடைந்து புரட்டாசி மாதம் தொடங்கிருச்சு. இந்த புரட்டாசி மாதத்தில் பல முக்கிய கிரகங்களுடைய பயிற்சிகள் நடைபெறுது. இதில் கன்னிராசியில் சூரியன் செல்லக்கூடியதாக இந்த புரட்டாசி மாதம் அமைந்திருக்கு. அதனால் இதனாலேயே கவனமாக இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. அதுலேயும் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற மாதிரி ஜோதிடர்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ ஜோதிடர்கள் குறிப்பிட்ட அதை தான் விரிவாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி ஒவ்வொரு கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சி ஆகும். இந்த பயிற்சியானது சில ராசிக்காரங்களுக்கு அப்போதைக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கும். ஆவணி மாதம் முடிந்து புரட்டாசி மாதம் தொடங்கிருச்சு. கன்னி ராசியில சூரியன் வரக்கூடிய மாதமே புரட்டாசி மாதம். இந்த டைம் செப்டம்பர் பதினேழாம் தேதி புதன்கிழமை, அதுவும் பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி அன்னைக்கு இந்த மாதம் பிறந்தது ரொம்ப விசேஷம். சூரியனும் புதனும் இணைந்து இந்த புரட்டாசியில கன்னிராசியில அமர்றாங்க. சுக்கிரனும் கேதுவும் பஞ்சமஸ்தானம் எனக்கூடிய சிம்ம ராசியில அமர்றாங்க. சனி வக்ரம் பெற்று சனி வக்ர பார்வையால் சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழல் இருக்கு. ஸோ சூரியனால் சனி பாதிக்கப்படக்கூடிய நிலை இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியதில் குரு மிதுனத்துலேயும் ராகு கும்பத்துலேயும் அமர்ந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் கிரகங்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. இதில் புதன்கிறது வந்து பெருமாள். ஸோ புரட்டாசி மாதம் இந்த டைம் நீங்கள் உங்களோட ஆபத்துக்கள்லேருந்து தப்பிப்பதற்கு பசுமாடுகளுக்கு மீன்களுக்கும் அன்னதானம் வந்து கொடுக்கணும். அதை செய்தீங்கன்னா அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அப்புறம் சனிக்கிழமை தோறும் விரதம் இருப்பது நன்மை பயக்கும். இந்த புரட்டாசியில் இந்த மாதிரி செய்தீங்கன்னா உங்களுக்கு ஆபத்து இல்லாமல் தப்பிக்கலாம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இப்போ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் பத்து நாட்கள் நடந்து கவனமாக இருங்க. ஃபர்ஸ்ட் சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு, மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த நாட்கள் நன்மையாக இருக்கும். கேது சூரியன் இருவரும் வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்ற கேள்விகள் உங்களுக்குள் எழலாம். இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வையால் நடப்பவை எல்லாம் நன்மையிலே முடியும். கடந்த டைம் நெருக்கடியெல்லாம் ஒவ்வொன்றாக விலகும். நினைத்ததை உங்களால் சாதித்து கொள்ள முடியும். உடல்நிலையில கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கு. இருப்பினும் மறைந்த செல்வாக்கு வெளிப்படும். உங்க திறமையை உலகம் அறியும். முழுவதும் சுக்கிரன் பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்த பொருளாதார நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை நீங்கும். கொடுத்த வாக்கை இந்த டைம் காப்பாற்றுவீங்க. நிம்மதியாக வாழ்ந்திடக்கூடிய நிலை உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை விலகும். மாணவர்கள் படிப்பில் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கு. ஒரு சிலருக்கு புதிய பொருள் சேரும். வம்பு வழக்குகள் எதிர்பார்ப்புகள் என்றிருந்த நிலையெல்லாம் மாறும். உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நினைத்ததை உங்களால் சாதித்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். பெண்களுக்கு குடும்பத்தில் பொறுப்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் நல்லா கூடுதலாக கவனம் செலுத்தணும். உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல ஏற்பட்ட பிரச்சனை விலகும்.
ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். தொழிலாளர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் தோன்றும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் உண்டாகும். விவசாயிகளுக்கு இந்த டைம் ஆதாயமாக இருக்கும். ஸோ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு சிம்ம ராசி பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சாதிப்பதில் திறமையை கொண்ட உங்களுக்கு இனி நாட்கள் முன்னேற்றமாக இருக்கும். நட்சத்திரநாதன் உங்களுக்கு சாதகமாக செஞ்சிருப்பதால் மேற்கொள்ளக்கூடிய வேலை ஒவ்வொன்றாக நடைபெற ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த வரவு வரும். வியாபாரத்தில் இருந்த தடை விலக ஆரம்பிக்கும். நினைத்த வேலைகள் நினைத்தபடி நடத்தி முடித்து கொள்ளக்கூடிய ஆற்றல் பிறக்கும். வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். எதிர்ப்பாளினர் உங்கள் செயல்களுக்கு உதவியாக இருப்பாங்க. உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல ஏற்பட்டு வந்த நெருக்கடி விலகும். உடன் பணிபுரிவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. சாதுரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து கொள்வீங்க. பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீங்க. பொருளாதார நெருக்கடி விலகும். வாக்குஸ்தானத்தில் ராசிநாதன் சூரியன் கேதுவோடு இணைந்து செஞ்சிருப்பதால் பண விவகாரங்களில் எச்சரிக்கை தேவை. எதிலும் அவசரம் என்பது வேண்டாம். அது சில படிப்பினைகளுக்கு வழிவகுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்க கவனமாகவும் நேர்மையாகவும் செயல்படுவதால் நன்மை அடைய முடியும். இல்லையெனில் அரசு வழியில் சில சங்கடங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இந்த நேரத்தில் குரு பகவான் பார்வையால் பணவரவிற்கு குறைவிருக்காது. வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான நிலை உண்டாகும். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். புதிய வீடு கட்டக்கூடிய முயற்சியில் ஒரு சிலர் இறங்குவீங்க. மாணவர்கள் படிப்பில் கவனமாக இருப்பது அவசியம். பெண்கள் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதால் நன்மை அதிகரிக்கும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு சிம்ம ராசி உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. திறம்பட செயல்பட்டு வரக்கூடிய உங்களுக்கு இனி நாட்கள் நீங்கள் நினைப்பது நிறைவேறும். செவ்வாய் பகவான் முழுவதும் எதிர்பார்த்த வருவாய் முன்னேற்றம் என்பதெல்லாம் இனி தர இருக்கிறார். கடந்த நெருக்கடி விலகும். ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், மருத்துவம், காவல்துறை, ஹோட்டல், விவசாயம், மெடிக்கல் போன்ற தொழில்களில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு யோகம்தான். தடைப்பட்டு வேலை நடக்கும். பொருளாதார நெருக்கடி நீங்கும். வேலை பார்த்து வரக்கூடிய இடத்துல மரியாதை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். குரு பகவான் பார்வை மங்களத்தை உண்டு பண்ணும். நினைத்த வேலைகள் நினைத்தபடி உங்களால் நடத்தி கொள்ள முடியும். பணவரவில் இருந்த தடை விலக ஆரம்பிக்கும். வரவேண்டிய பணம் வரும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியில் முடியும். உடல்நிலையில் இருந்த சங்கடம் விலகும். வாழ்க்கை துணையோடு இருந்த பிரச்சனை நீங்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த போட்டி எதிர்ப்பு விலகும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு பதவி கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் கூடுதலாக அக்கறை செலுத்துவது நல்லது. தொழிலாளர்களுக்கு இந்த டைம் முன்னேற்றமாக இருக்கும். வரவு அதிகரிக்கும். ஸோ உங்கள் ராசிக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சிம்ம ராசிக்காரங்க உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த டைம் என்ன பலனை பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களும் பார்த்து இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.